இபிஎஸ்க்கு தரமான ஒரு ஆப்பு ஒன்று தயாராகிக்கிட்டே இருக்கு. இந்த ஆப்பை அவருக்கு வைக்க போறது திமுகவோ அல்லது பாஜகவில் இருந்து அண்ணாமலையோட டீமோ கிடையாது. அவரோட சொந்த கட்சியை சார்ந்த செங்கோட்டையன் தான் மிகப்பெரிய ஒரு ஆப்பை தயார் பண்ணி வச்சிருக்காரு. இபிஎஸ் சந்திக்க போகும் ஆப்புகள் என்னென்ன, அந்த ஆப்பை இபிஎஸ் சமாளிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல ரொம்பவே சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு ஃபாலோ பண்ணலன்னா இப்பவே இப்பவே ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிருங்க. இபிஎஸ்க்கு பல ஆண்டுகளா பலர் பலவிதமா நெருக்கடிகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த நெருக்கடிகள் அவ்வளோத்தையும் அவர் பயங்கர சாமர்த்தியமா ஒரே ஒருத்தர் மேல பழிய போட்டு தப்பிச்சுக்கிட்டே இருந்தாரு. யார் மேல தெரியுமா? அண்ணாமலை மேல பழிய போட்டு தப்பிச்சுக்கிட்டே இருந்தாரு. இதை சூதாரிச்ச அண்ணாமலை கடந்த சில நாட்களா ஒரு முடிவை பண்ணிட்டாப்ல. இபிஎஸ் குறித்தோ அதிமுக குறித்தோ கூட்டணி குறித்தோ சர்ச்சைக்குள்ள விதத்துல நம்ம பேச வேண்டாம், நம்ம பாஜக தொண்டனா இருக்கிறோம்ல அதப்படியே தொண்டனாவே தொடருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணாரு. இப்போ பொதுமக்கள் மத்தியில ரொம்ப தெளிவாயிடுச்சு. உள்ளாடி அதிமுகவுக்கு உள்ளாடி நடக்கிற குளறுபடிகளுக்கும் அண்ணாமலைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. இந்த சூழ்நிலையில தான் செங்கோட்டையனோட இன்டர்வியூ இப்போ மிகப்பெரிய ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மனசுக்குள்ள நிறைய குமுறல்கள் இருக்க தான் செய்யுது, அந்த குமுறல்களை நான் தெளிவுபடுத்தி தான் ஆகணும். வர்ற அஞ்சாம் தேதி, நாளை கழிச்சு வர்ற அஞ்சாம் தேதி காலையில் ஒன்பது மணிக்கு நான் என் மனசுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மை என்னன்னா, உனக்கு நாளை கழிச்சு காலையில ஒன்பது மணி வரைக்கும் டைம், அதாவது இபிஎஸும் இபிஎஸோட டீமுக்கும் அவர் அந்த எச்சரிக்கையை கொடுக்குறாரு. அதுக்குள்ள நான் என்னென்ன டிமாண்ட் வைக்கிறேனோ அந்த டிமாண்டுக்கு நீங்க ஒத்து வரலன்னா நான் பிரஸ் மீட்ல என்னென்ன சம்பவங்கள் காட்டணுமோ அந்தந்த சம்பவங்களை காட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மறைமுகமான ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறாரு செங்கோட்டையன். இதுக்கு முன்னாடி இதே போல ஒரு மிரட்டலை கொடுத்தாரு. அந்த மிரட்டலின் சமயத்துல தான் அவசர அவசரமாக கூட்டணிகள் முடிவு செய்யப்பட்டன. பாஜக கூட தான் எங்களோட கூட்டணி அப்படிங்கிறத வெளிப்படையா இபிஎஸ் அவர்கள் அந்த நெருக்கடி காலத்துல தான் அறிவிச்சாரு. இப்போ மீண்டும் செங்கோட்டையன் நெருக்கடிகள் கொடுக்கிறாரு. இதுல என்னென்ன ஸ்பெகுலேஷன்ஸ் வருதுன்னா, முதலாவது ஸ்பெகுலேஷன், டிடிவி தினகரனை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் அப்படின்னு செங்கோட்டையன் நெருக்கடி கொடுப்பதாக தகவல். டிடிவி தினகரனை மட்டும் கிடையாது, ஓபிஎஸ்ஸையும் கூட சேர்த்துக்கணும், முடிஞ்சா சசிகலா அவர்களையும் கூட சேர்த்துக்கணும் அப்படின்னு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சமூக வலைதளங்கள்ல தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. பின்ன ஒரு அரசியல் வதந்தி என்னவா இருக்குது அப்படின்னா, தவெக அதாவது தமிழக வெற்றிக்கழகம் விஜய் கூட கூட்டணி வைப்பது குறித்தும் செங்கோட்டையன் விருப்பம் தெரிவித்ததாகவும் அதற்கு இபிஎஸ் மறுப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுது. ஏன்னா விஜய் என்ன சொல்றாரா, நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட், எனக்கு நீங்க ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி இபிஎஸ் கிட்ட கோரிக்கை வச்சதாக தகவல். இதை இபிஎஸ் எப்படி ஏத்துப்பாரு? இப்படி பல இடியாப்ப சிக்கலோடி உள்கட்சியிலேயே பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய இபிஎஸ்க்கு நான் கண்டிப்பா நாளை கழிச்சுக்குள்ள ஆப்பு வைப்பேன்னு சொல்லிக்கிட்டு கட்டம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்காரு செங்கோட்டையன். செங்கோட்டையன் திட்டம் நிறைவேறுமா, இல்லைன்னா இந்த சதிகளையும் முறியடிச்சு இபிஎஸ் மீண்டும் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இந்த சம்பவங்கள் குறித்து பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.